ஹனாய் ஏர்போர்ட் வந்துட்டோங்க. கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம். எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. மக்களே, நம்ம வந்து நின்பிங் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்தோம் சாப்பிட்றதுக்காக. இது வந்து அந்த எல்லோ லைனில் போட்டிருக்கிறது நாம் போட்டில் போயிட்டு வர்றது, ரெட் லைனில் போட்டது எலக்ட்ரிக் காரில் போயிட்டு வர்றது. மக்களே, நாம் போட்டில் இப்போ கிளம்பிட்டோம். Ninh Binh special for this rowing boating. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். இயற்கை அப்படியே அள்ளி கொட்டியிருக்காங்க இங்கே. இங்கே பாருங்க, காலில் வந்து திரும்ப போடுறாங்க பாருங்க. அந்த அம்மா நம்மாலும் காலில் தான் போடுறாரு. இங்கே பாருங்க இயற்கையை என்ன அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்க இந்த இடம். இங்கே பாருங்க, ஒரு குகை வந்திருக்கா. பாறைக்கு அடியில் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போவோம். குகைக்குள்ளே வந்துட்டோம். சுண்ணாம்பு மலை குகை செம்ம பெருசாக இருக்குது. இந்த குகையோட சீலிங் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாறைகள்லாம் தெரியுது, சூப்பராக இருக்குது. சரியான ஸ்பாட்டுங்க இது. பாருங்க சீனரியை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். இன்றைக்கி வந்து நம்ம டே 5ல இருக்கோம் நம்மளோட Vietnam ட்ரிப்பில். நாம் இப்போ வந்து டனாங் ஏர்போர்ட்டில் தான் இருக்கிறோம். டனாங் ஏர்போர்ட்டு இப்போ வந்து டைம் வந்து 4:30 ஆகுது. நம்மளோட ஃப்ளைட்டு வந்து 6:45க்கு. இந்த ஊரில் வந்து ஃப்ளைட் வந்து சின்ன ஏர்போர்ட்டு தாங்க. 3:30 மணிக்கு தான் ஏர்போர்ட்டே ஓப்பன் பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்டுக்கு வந்து 5:30 மணிக்கு ஃப்ளைட்டு. ஸோ நான் 3:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து செக்இன்லாம் பண்ணணும். மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கு. நாம் வந்து இப்போ டனாங்லேருந்து ஹனாய் ட்ராவல் பண்ணுறோம். ஹனாய் போயிட்டு ஹனாயிலேருந்து 2.5 மணி நேரம் பஸ் பிடிச்சி நாம் நின்பிங் போகிறோம். நின்பிங்கில் தான் இன்றைக்கி நாளைக்கு ஸ்டே. நின்பிங் வந்து ஒரு வில்லேஜ் ஏரியா, நேச்சர் பியூட்டின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குமா அந்த இடம். அதனால் நாம் அங்கே 2 நாள் தங்கி ரூம் போட்டு 2 நாள் தங்குகிறோம். ரூம் புக் பண்ணிட்டோம் ஆல்ரெடி அகோடாவில். ஸோ நாம் இங்கேருந்து ஹனாய் போயிட்டு ஹனாயிலேருந்து பஸ் பிடிச்சி 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நின்பிங் போகிறோம். ஸோ நாம் இப்போ டனாங் ஏர்போர்ட்லேருந்து Ninh Binh போய் ரூம் போகிற வரைக்கும் நாம் இன்றைக்கி பார்ப்போம். இப்போ இன்னொரு 2 ஹவர்ஸில் நம்ம ஃப்ளைட்டு வந்துடும். ஃப்ளைட்டில் வந்து விண்டோ சீட் கேட்டேன், கொடுத்துட்டாங்க உடனே, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஸோ நாம் ஃப்ளைட்டில் ஏறி டொனாங்க மேலேருந்து பார்த்துட்டு அப்படியே ஒரு மணி நேரம் 20 நிமிஷம் ட்ராவலு. 8:15க்கு நம்ம போய் ரீச் ஆயிடுவோம் ஹனாய். ஸோ அங்கேருந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி நின்விங் போகிறோம். இதுதான் பிளானு. வாங்க என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நாம் இப்போ டொனாங் ஏர்போர்ட்டில் இருக்கோம். 6:50க்கு நமக்கு ஃப்ளைட்டு கிளம்புவோம். இதுதான் வந்து ஏர்போர்ட். ஏர்போர்ட்டில் ஷாப்லாம் இருக்குது. இது காஃபி ஷாப்பு. நம்ம நண்பர் வினோத் உட்காந்துருக்கார் காலையிலே கிளம்பி. அவருக்கு முன்னாடியே ஃப்ளைட்டு. அவர் 5:50க்கு ஃப்ளைட்டு போனதுக்கப்புறம் நமக்கு வந்து 6:50க்கு ஃப்ளைட்டு. வாங்க ட்ராவல் பண்ணுவோம். இங்கே நம்ம போகிற ஃப்ளைட்டு விங்ஸில் மாட்டிக்கிச்சுங்க, கிளியராக தெரியல. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. நம்ம டனாங்லேருந்து இப்போ தான் டேக் ஆஃப் ஆகுது. லேண்ட் ஆக போகுது, லேண்ட் ஆக போகுது, லேண்ட் ஆக போகுது. லேண்ட் ஆகிடுச்சுங்க. சூப்பராக டக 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 லேண்ட் ஆச்சுங்க. பார்த்தீங்களா லேண்டிங்க எப்படின்னு? ஆனால் ஏர்போர்ட் வந்துட்டேங்க. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்ஸ்லாம் நின்றுட்டுருக்கு பாருங்கள். இறங்க போகிறோம். Thank you, thank you. இல்லை, நம்ம வியட்நாமின் தலைநகரமான ஹனாய் வந்து சேர்ந்துட்டோம். கால் வைக்க போகிறோம். வந்து சேர்ந்தாச்சு. இதான் ஹனாய் ஏர்போர்ட்டா? சூப்பருங்க, செம்மையாக இருக்குங்க கிளைமேட்டு. ஹனாய் வந்து சேர்ந்துட்டோம். கிளைமேட்டு செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க பஸ்ஸில் போவோம். இதான் நம்ம வந்த ஃப்ளைட்டு. மக்களே, ஹனாய் ஏர்போர்ட் வந்துட்டோம். இங்கேருந்து சிட்டி சென்டர் போகிறதுக்கு இந்த பஸ்ஸில் ஏறணுமா? அப்படி போகிறதால நம்ம நின்பிங் போகணும். நின்பிங் போகிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்ருக்கோம். இப்போ பஸ்ஸில் ஏறியிருக்கோம். ஏறி இந்த பஸ்ஸுலேருந்து சிட்டி சென்டர் போகிறோம். சிட்டி சென்டர் போயிட்டு அங்கேருந்து நின்பிங் போக போகிறோம்.
பேக் இந்த பஸ்ஸில் ஏறி ஏர்போர்ட்டில் இருக்குது. இங்கேருந்து 50,000 டாங்கா. ஸோ நம்ம ஏறி சிட்டி சென்டர் போகிறோம். ஹனாயோட சிட்டி சென்டர் போயிட்டு அங்கேருந்து நம்ம பஸ் பிடிச்சி நிம்பிங் போக போகிறோம். இதுதான் பிளானு, போயிட்டுருக்கோம். மார்னிங் பெஸ்ட்டு பர்கர் தாங்க பஸ்லேயே சாப்பிட்டுட்ருக்கேன். வினோத் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ பஸ்லேயே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சிட்டி சென்டர் கன்டினியூ பண்ணுறோம். வாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். நான் இப்போ ஹனாயை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஹனாய் டவுன் போயிட்டு அங்கேருந்து நின்பிங்க்கு பஸ் மாறணுங்க. இப்போ ஏர்போர்ட் ஷட்டில் பஸ்ஸில் தான் போய்கிட்டுருக்கோம். போகிற வழியில் இந்த சிட்டியை பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பாலத்தை எவ்வளோ அழகாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாலத்துக்கு அந்த பக்கத்து தான் ஹனாய் சிட்டி. நாம் அந்த பாலத்தை ட்ராவல் பண்ணி தான் போகிறோம். அங்கே உள்ளே போயிட்டு நாம் நின்பிங்க்கான பஸ்ஸை எடுக்க போகிறோம். வாங்க போவோம். நம்ம இப்போ ஹனாய் வந்துட்டோங்க, ஓல்டு குவார்ட்டருக்கு. இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போகணும். பஸ்ஸு இப்போ தான் பேசணும். 1,70,000 டாங் கேட்குறாங்க நிம்பிங்கில் போய் நம்மளை ட்ராப் பண்ணுறதுக்கு. 10:30 மணிக்கு பஸ் தான். அதான் ரொம்ப தாகமாக இருந்தது. இங்கே வந்து சுகர் கேன் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. சுகர் கேன் ஜூஸ் இருக்குது, சரி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு குடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. இங்கே சேரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு. இந்த ஊர் மக்கள்லாம் குட்டியாக தான் இருக்காங்க. அதனால் இந்த சேர்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, ஸ்டூலும் குட்டி குட்டியாக தான் இருக்குது. இதில் தான் வந்து நம்ம உட்காந்து குடிக்கணும். வாங்க உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு போவோம். குட்டி சேரில் உட்காந்துருக்கோம். குட்டி சேரில் உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம். ரோடு ஓரமாக கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம். எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து 1500 டாங்கு, சாரி 15,000 டாங்கு. 15,000 நம்ம ஊர் பணத்துக்கு 50 ரூபா. கரும்பு ஜூஸ் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. மக்களே, இங்கே வந்து ஹனாய் வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து ஓல்டு குவார்ட்டர் வந்துட்டு இந்த பஸ் கம்பெனி பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நின்பிங் போகிற வேனு. இது வந்து டேரெக்டாக நின்பிங் கம்பெனி. இது இதோட ஹாட்லைன் நம்பர் இதுதான். ஸோ வந்துட்டு ஓல்டு குவார்ட்டர் வந்துட்டிங்கன்னா இந்த பஸ்ஸு ஏர்போர்ட்லேருந்து வந்து பஸ் இங்கே இறக்கி விட்ருவாங்க. ஸோ இந்த வேனில் நீங்கள் வந்து நின்பிங் ட்ராவல் பண்ணிக்கலாம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். இதான் இதோட டைமிங்கு. ஸோ வந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு அடிங்க, இந்த பஸ்ஸில் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிவிட்டு இதில் ஏறி நீங்கள் போகலாம். இதான் மக்களே பேக் பேக்கிங் ஸ்டைலு. வந்து ஏர்போர்ட்டில் ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி ஓல்டு குவார்ட்டர் வந்து இங்கேருந்து பஸ்ஸு தேடி கண்டுபிடிச்சி நாம் பஸ்ஸை பிடிச்சி இங்கேருந்து 1,70,000 டாங்கு வந்து கொடுத்து போகிறோம். ஆக்சுவலாக கார்லாம் போனால் அது கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சம் டாங் கிட்ட தேவைப்படும். நம்ம இருக்கிறதே சீப்பஸ்ட்டாக எது பெஸ்ட்டு பார்த்து பிடிச்சி போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா நான் நின்பிங் நம்ம ஹோட்டல்லே கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ வந்தீங்கன்னா இதனால சீப்பஸ்ட் வே ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு. ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது, எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு பஸ் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா ஓல்டு குவார்ட்டர் வந்துடுங்க. ஓல்டு குவார்ட்டர் வந்துட்டு இந்த பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா நீங்கள் நின்பிங் போயிடலாம். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். இல்லை, இதுதான் வந்து நின்பிங் போகிற பஸ்ஸு.
Nói tiếng Việt cái thứ tự
இது வந்து ஒரு வேன் டைப்பில் இருக்குது, டெம்போ டைப்பில்.
mẹ anh á đẻ Việt Nam, ba anh đẻ ở Hàn Quốc.
ஸோ இதில் தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஆளுக்கு 1,70,000 டாங்கு.
Đó.
ஸோ நம்ம இங்கேருந்து நின்பிங் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் ட்ராவலு. நம்ம ஹோட்டல்லே போய் அங்கே ட்ராப் பண்ணிடுவாங்க. மக்களே, நம்ம வந்து நின்பிங் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்தோம் சாப்பிட்றதுக்காக. நம்ம ஊர் நான் கிடைக்கிது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அம்மா நான், நம்மளுடைய சிக்கன் டிக்கா மசாலா, ஆனியன் கொடுத்துருக்காங்க. ஆனியன்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனியனு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு காட்டணும்னு தோணுச்சு, அதுக்கு தான். ஆனியனு, சில்லி, ரெட் சில்லி இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஸோ வந்தீங்கன்னா அரோமா இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு இருக்குது நின்பிங்கில், போட் ஹவுஸ் பக்கத்துலேயே இருக்குது. வந்தால் இங்கே வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நின்பிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அரோமா இந்தியன் ரெஸ்டாரண்ட் வாங்க, சூப்பராக இருக்குது. ஸ்பாட் எல்லாமே பார்க்க வேண்டிய இடங்கள் தான். இது வந்து இந்த போட் ஹவுஸ் இந்த ரோட்லேயே தான் இருக்குது. வாங்க, இப்போ அடுத்து நம்ம போட்டிங் தான் போகிறோம். Tam Coc போட்டிங் போகிறோம். வாங்க, அங்கே போய் கண்டிப்பாக. மகளே, நாம் இப்போ வந்து இந்த Tam Coc boat house தான் வந்திருக்கிறோம். இங்கேருந்து நம்ம ரூமும் பக்கம். இதுதான் மெயின் ஸ்பாட்டு நின்பிங்க்கு. இந்த ரோடு அதே பாருங்கள், எய்த்தாப்பில் தான் இருக்குது பாருங்கள் அந்த போட் ஹவுஸு. வாங்க உள்ளே போவோம். இங்கே ஏதாவது போட்டிருக்காங்க பாருங்கள், போட் ஹவுஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் ஐட்னரி, எங்கெங்கே போகிறோன்னு சொல்லிட்டு, சிஏகே ஐகே ஃபுல்லாக. வாங்க உள்ளே போய் கேட்போம். இல்லை, இதுதான் இங்கே மேப்பு. இது வந்து அந்த எல்லோ லைனில் போட்டிருக்கிறது நாம் போட்டில் போயிட்டு வர்றது. ரெட் லைனில் போட்டது எலக்ட்ரிக் காரில் போயிட்டு வர்றது. மொத்தம் ஆல்மோஸ்ட் 10 சைட் சீயிங் பிளேசஸ் இருக்குது. நம்ம இதை தான் இப்போ கவர் பண்ண போகிறோம். டோட்டலாக இது கவர் பண்ணுறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுமா. வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மக்களே, இதுதான் வந்து டிக்கெட்டு. இந்த ஃபுல் ஜேர்னிக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 3,50,000 டாங்க்கு வாங்கியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். டோட்டலாக இதுக்கு வந்து 3 லட்சம்.
இதுதான் போட்டில் கூப்பிட்டு போகிறாங்க. வாங்க நம்மளும் போவோம். மக்களே, நாம் போட்டில் இப்போ கிளம்பிட்டோம். Ninh Binh special for this rowing boating. வாங்க அங்கே பாருங்கள் சீனரியை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாம் இப்போ போட்டிங் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், வாங்க ஃபுல்லாக அப்படியே ரைட் போவோம். சூப்பராக இருக்குது. ரோயிங் போட்டில் போகிறதுக்கே செம்ம அழகாக இருக்குங்க. தண்ணியும் சுத்தமாக தான் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. க்ளவுடியாக இருக்கா, கிளைமேட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அப்படியே ஃபுல்லாக உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். இயற்கை அப்படியே அள்ளி கொட்டியிருக்காங்க இங்கே. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுதான் நம்ம போயிட்டுருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த இடம்.
Hai thằng này là cái đoàn đằng sau mà nó lại riêng à?
இங்கே பாருங்கள், காலில் வந்து துடுப்பு போடுறாங்க பாருங்கள். அந்த அம்மா சூப்பராக காலில் போடுறாங்க. இந்த அம்மாலும் காலில் தான் போடுறாரு. எவ்வளோ காலில் போடுறாரு பாருங்க. ஏன் இந்தியா நீங்கள் பாருங்கள், இந்த மலைகள்லாம் பாருங்கள், என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஐயோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பாறைக்கு நடுவில் மரம் செடி கொடியெல்லாம் வளர்ந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் இந்த துடுப்பு படகுல போகிற சுகமே சுகம்தாங்க. கிளைமேட்டும் வெயில் இல்லாமல் அப்படியே மூடிட்டு இதமாக இருக்குது. போகிறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. ஃபோனில் இங்கே பாருங்கள், குறுக்க ஒரு அழகான ஒரு பிரிட்ஜு சூப்பராக இருக்குது. பிரிட்ஜை பாருங்கள், பிரிட்ஜுக்கு அடியில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். என்ன அழகுங்க இந்த தண்ணி. அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஓட்டமும் ரொம்ப இல்லை, மெதுவாக தான் ஓடுது. தண்ணி வந்து நல்லா சுத்தமான தண்ணியாக தான் இருக்குது பார்க்க. இந்த நதி ஓரத்துலேயே வந்து ஹோட்டலில் ரெசார்ட் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. உட்காந்துருக்காங்க பாருங்கள் ரெசார்ட்டில். நதி ஓரத்துலேயே நிறையா ஹோட்டல் ரெசார்ட்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே மலை அடிவாரத்தில் அழகாக அமைதியான ஒரு இடத்துல அழகாக அமைஞ்சிருக்கு இந்த இடம். இது பார்க்க நானும் நம்ம நண்பர் வினோத்தும் தான் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக Vietnam வந்தால் நின்பிங்க, வராமல் போயிடாதீங்க. எக்ஸலன்ட் ஸ்பாட் இது. அங்கே பாருங்க, காலிலே துடுப்பு போட்டு வர்றாரு சூப்பராக. இந்த இடமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆஹா, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் வினோத், செம்ம கிளைமேட் வினோத்.
அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். கண்டிப்பாக Ninh Binh வந்தால் இந்த போட்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது. நமக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையான ஸ்பாட் இது. வெயிலில் நம்ம உட்காந்து போக முடியாது. இந்த கிளைமேட்டுக்கு தான் அப்படியே சில்லு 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 சில்லுன்னு அப்படியே பாதி மிஸ்டோட அப்படியே நமக்குன்னே அமைச்ச ஒரு கிளைமேட் மாதிரி இருக்குது.
ம். ம். ம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆள் துடுப்பு போடுறாரு பாருங்க, கால்லேயே போடுறாரு பாருங்க, எப்படி போட்டுட்ருக்காரு பாருங்க காலில்.
ஆ, ஓகே.
இவங்க துடுப்பு போடுற ஸ்டைலே தனிதாங்க மக்களே. இது வந்து அப்படியே மலை, அந்த ஓடை வந்து மலையை சுற்றி சுற்றி இப்போ இருக்குது. அதனால இந்த ஓடைக்குள்ளே அப்படியே அழகாக அந்த மலைக்குள்ளே குள்ளே குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கீழே பாருங்கள், கே ஃபார்மேஷனில் அந்த பாறைக்கு அடியிலலாம் ஒரு குகை மாதிரியே ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி நிறைய குகைகள் இருக்குங்க. இது சுண்ணாம்புக்கல் மலை தான் இது ஃபுல்லாகவே இங்கே. அதனால் இது மாதிரி நிறைய குகைகள் இருக்குது இதுக்குள்ளே. நாளைக்கு வந்து நாம் வந்து ஒரு இதுக்கு போகிறோம், ஒரு ஸ்பாட்டு. அங்கே வந்து இந்த குகைக்குள்ளேயே கூட்டிகிட்டு போகிறாங்களாம். வாங்க நாளைக்கு போய் அதை பார்ப்போம். இன்றைக்கி மழையாக இருக்குது, அதனால் இன்றைக்கி இதை முடிச்சுட்டு நாளைக்கு நாம் அங்கே போவோம். நிறைய ஹாலிவுட் மூவிஸ் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்கள், பச்சை பசேன்னு புல்லுக்கு நடுவில் போட்டிங் போயிட்டுருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புற்களுக்கு நடுவில் போயிட்டுருக்கோம் போட்டிங்கு. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஸ்பாட்டை இங்கே காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாரு, இந்த மலையை பாருங்கள், என்னமா இருக்குது, செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இடமே அப்படியே இயற்கையாக அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. நல்ல புற்கள் நடுவில் இந்த வாய்க்கா ஓடி அப்படியே பச்சை பசேர்னு இந்த இயற்கையாக லைட்டாக மலை சாரலில் இந்த துடுப்பு படகுல போகிற சுகம் இருக்குது, செம்மங்க. இங்கே பாருங்கள், பறவைகள் பாருங்கள், எத்தனை வெரைட்டி ஆஃப் பறவைகள் இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து மீன் பிடிச்சிட்ருக்கு, மீன் பிடிச்சி சாப்பிட. கொக்கு எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆஹா ஆஹா, சூப்பருங்க. கண்கொள்ளா காட்சிங்க இது பார்க்க. இங்கே பாருங்கள், இயற்கையை என்ன அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்க இந்த இடம். அங்கே பாருங்கள், ஒரு குகை வந்திருக்கா. பாறைக்கு அடியில் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போவோம். உள்ளே லைட்டிங்லாம் வச்சுருக்குறாங்க, பார்ப்போம். இந்த குகைக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். குகைக்குள்ளே பாருங்கள், நம்ம ஹாங்காய் கேவ்க்குள்ளே தான் வரோம். உள்ளே போகிறோம். ஹாங்காய் கேவ் உள்ளே லைட்டிங்லாம் போட்டிருக்காங்க. வாங்க. வா, பயங்கரமாக இருக்குங்க. தலையில் முட்டுற மாதிரி இருக்குது பாறையெல்லாம். பார்த்து தான் போகணும் இதுக்குள்ளே. வாங்க போவோம் உள்ளே. குகைக்குள்ளே வந்துட்டோம். குகைக்குள்ளே எக்கோ ஆகுது பாருங்கள் நம்ம பேசுகிறது. இங்கே பாருங்கள், லைட்டிங் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், செம்ம சூப்பரா. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பருங்க. இந்த பக்கம் வந்து வெளிச்சம் வெளியில் இருக்கும். அப்படியே திருப்புறேன், இந்த பக்கம் பாருங்கள், பாறைக்குள்ளே இருக்கோம், நம்ம குகைக்குள்ளே இருக்கோம். ஃபுல்லாக லைட்டிங் போட்டிருக்காங்க. பயங்கர இருட்டாக இருக்குது. ஐயோ செம்மையாக இருக்குது. திடீர்னு இதுக்குள்ளே வெளிலலாம் வந்துச்சுன்னா மாட்டிப்போம், அப்படி தான் இருக்குது. என்னமா இருக்குது பாருங்க. ஐயோ, உங்களுக்கு தெரியுதா? இருட்டை நம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க உள்ள. ஆஹா ஆஹா, ஃபுல்லாகவே சுண்ணாம்பு மலைங்க. சுண்ணாம்பு மலை, சுண்ணாம்பு குகைக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பாறை வந்து நம்ம தலையில் முட்டுற மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே. அந்த பக்கம் வெளிச்சம் தெரியுது, வெளிச்சம் தெரியுது பாருங்க. இந்த குகையோட இன்னொரு எண்டு குகைக்குள்ளே பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்கங்கே லைட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க நல்லா பாருங்க. செம்ம பெரிய குகைங்க, சுண்ணாம்பு மலை குகை செம்ம பெருசாக இருக்குது. இந்த குகையோட சீலிங் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாறைகள்லாம் தெரியுதுங்களா உங்களுக்கு? பாறையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அழகா வடிவமைச்ச மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு. சரியான ஸ்பாட்டுங்க இது. ஐயோ பிரம்மாண்டமாக இருக்கு. குகையோட இன்னொரு பாகத்துக்கு வந்துட்டோம் நம்ம. ஆஹா, இங்கே பாருங்க சீனரியை எவ்வளோ அழகா இருக்குன்னு. இங்கே பாருங்க என்ன மிஸ்ட்டு எப்படி அமைஞ்சிச்சு பாருங்க இந்த இடம். செம்ம அழகா இருக்குங்க. நிறைய ஹாலிவுட் மூவிஸு இங்கே தான் நிறைய வந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். இந்த இடம் பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. நிறைய படங்களில் பார்த்த மாதிரி இருக்குது.
இந்த பயணம் வந்து ஒரு மணி நேரம் 40 நிமிஷம் பயணங்க இது. இந்த படகுல போகிறது போயிட்டே இருக்கோம் இன்னும். இங்கே பாருங்கள், இந்த மலைகளெல்லாம் பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள் இந்த இடம். இது வந்து நின்பிங்கில் இருக்கோம் நாம். நின்பிங்கில் மெயினாக இருக்கிற போட் ஹவுஸ், Tam Coc boat ஹவுஸ்லேருந்து போட் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். இதில் மொத்தம் வந்து 10 ஸ்பாட் இருக்குது. அதில் வந்து 6 ஸ்பாட் வந்து இந்த போட்டில் வந்து பார்க்குறது. பாக்கி 4 ஸ்பாட் வந்து எலக்ட்ரிக் காரில் கூப்பிட்டு போகிறாங்க. மழை நல்லாவே பெய்யுது. மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஹலோ, ஓகே, எப்படி இருக்கு பாருங்க இந்த ஸ்பாட்டு. அடுத்த குகைக்குள்ளே வந்திருக்கோம். குகை பாருங்க, தலையில முட்டுற மாதிரி இருக்குங்க இந்த குகை. கொஞ்சம் தான் தலையில முட்டிரும் போல இருக்கு, அப்படிதான் இருக்கு. குகைக்கு வெளியில வந்துட்டோம். ஆஹா, இன்னும் போயிட்டே இருக்குங்க இந்த இடம். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்லா க்ளவுட்ஸாக அப்படியே இருக்கு. அடுத்த குகை வருது. நம்ம அடுத்த குகைக்குள்ளே போக போகிறோம். இந்த மலைக்கு அடியில் இருக்கிற குகைக்குள்ளே தான் போக போகிறோம். அடுத்த குகை வருது, வாங்க உள்ளே போவோம். குகைக்குள்ளே இருக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த குகை. இந்த குகையோட சீலிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாறைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே சுண்ணாம்பு மலைங்க இது. லைம்ஸ்டோன் மலை தான் ஃபுல்லாகவே. இந்த மலைக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ கீறல் பாருங்கள், எவ்வளோ தலைக்கு மேலே வருதுங்க. அப்படியே இடிச்சிடுற மாதிரி வருது. ஐயோ, புரிஞ்சுக்கணும், இடிச்சிடுற மாதிரி தான் வருது. எப்படி இயற்கையின் படைப்பு பாருங்க. குகைக்கு நடுவில் இந்த தண்ணினா நம்ம போட்டில் போகிறோம். எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க இந்த இடம். பாருங்க சீலிங் பாருங்க, இடையில இடையில லைட்டு போட்டு வச்சுருக்காங்க இந்த இடத்துலலாம். அவ்வளோதான் எண்டு. இதோட நம்ம ரிட்டர்ன் திரும்புகிறோம். இதுதாங்க எண்டு பாயிண்ட்டு, தெரியுது இல்லையா? இதுதான் எண்டு பாயிண்ட்டு. எவ்வளோ மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள் சுற்றி. இதுதான் எண்டு பாயிண்ட்டு. இங்கே தான் நம்ம திருப்புறோம். திருப்புறாரு பாருங்கள், எப்படி திருப்புறாரு பாருங்கள் துடுப்பை. நம்மளாம் அப்படியே திருப்புறாரு பாருங்கள். அழகாக காலிலே திருப்புறாங்க. ஒரு சைடு மட்டும் அப்படியே த்ரோ பண்ணுறாரு, திருப்புறாங்க. தமிழ்நாடா? I from Tamil Nadu? Orissa. Okay. Where from Tamil Nadu? Bhubaneswar. Okay okay okay.
எப்படி இருக்கு பாருங்க, அந்த பாறையில் தலையில் இடிச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. இதுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. திரும்பி ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. ஸோ வந்த ரிட்டர்ன் பின்பக்கம் இருந்த சீனரியை இப்போ காட்டுறேன் பாருங்கள். என்ன அழகாக இருக்குங்க. இது வந்து ஹலாங்வே வந்து கடலில் அமைஞ்சது. இது வந்து ஆற்றுக்குள்ளே அமைஞ்சிருக்கு இந்த பகுதி. ஸோ ஹலாங்வே பேக் வாட்டர்ஸு கடலுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இது பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நிலப்பரப்பு சுற்றி ஒரு ஆற்றுக்குள்ளே வந்து இந்த பாறைகள் அமைஞ்சிருக்கு. அந்த பாறைக்கு நடுவில் இந்த குகைகள் அமைஞ்சிருக்கு. அதில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஹலாங்வே ஒரு டைப் ஆஃப் மவுண்டெயினோட ஒரு செட்டப் இருக்குன்னா, இயற்கையோட இது வந்து இன்னொரு செட்டப்பு. நாம் வந்து குகை வந்துருச்சு, குகைக்குள்ளே போக போகிறோம். குகைக்கு மேலே பாருங்கள் செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு. அடுத்த குகை வந்துருச்சு, குகைக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம் இப்போ. இன்னும் ஒரு குகை இருக்குது. அந்த குகை தான் பெரிய குகை. நம்ம ஃபஸ்ட்டு வந்த குகை. இப்போ ரெண்டு குகை, மூணு குகையில் ரெண்டு குகையை கிராஸ் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே பாருங்கள், இங்கே அழகாக ஒரு மரத்தை சுற்றி கட்டை ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ மக்கள்லாம் வந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்காக. இப்போ வந்து மழைனால யாரும் எங்கேயும் இறங்க விடலை. ஸோ மழை விட்டுருச்சுன்னா இறங்குறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஹாய் ஹாய், நமஸ்தே. மோட்ரு போட்டில் போகிறதா? இங்கே பாருங்க, ஒரு மோட்ரு போட்டு, இதுக்குள்ளே ஒரு மோட்ரு போட்டு போயிட்டுருக்கு. என்ன எடுத்துகிட்டு போகிறாரு? ஏதோ எடுத்துகிட்டு போகிறாரு. பயிர் பண்ணுறது எடுத்துகிட்டு போகிறாரா? விவசாயம் பண்ணுறவருன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அடுத்த குகை வந்துருச்சு. இதுதான் பெரிய குகை. வாங்க போவோம். ஓ, இங்கே மண்ணு கொண்டு வந்து போட்டு ரொப்பி எடுத்துகிட்டு போடுறாங்களோ விவசாயத்துக்கு. மண்ணா உரமா? ஓ, மண்ணை போட்டுட்டு எம்டியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓ, குகை வந்துட்டோம் பாருங்க. இதுதாங்க பெரிய குகை. போன குகையிலேயே எவ்வளோ பெரிய குகை பாருங்க. நீரிட்லேயும் எப்படி ரோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்க மக்கள்.
ஆல்மோஸ்ட் குகை எண்டுக்கு வரப்போகிறோம். இந்த பாறை பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள், காட்டுற பாருங்கள் லைட்டுக்கிட்ட எப்படி இருக்கு பாருங்க அந்த இடம். அப்படியே சுண்ணாம்பு உருகி ஊற்றுன மாதிரியே இருக்கு பாருங்க. நம்ம பத்து கேஸில் பார்த்துருப்போம் இந்த மாதிரி. மலேசியாவில் உள்ள பத்துமலை இருக்கு இல்லையா, பத்துமலை முருகன் கோயிலில் மலை மேலே உள்ள குகையில் இப்படி தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. ஓகே மக்களே, நம்ம இதோட இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். டனாங்கில் நம்ம ஆரம்பித்த பயணம் ஃப்ளைட்டில் வந்து ஹனாய் ஏர்போர்ட் வந்து ஹனாயிலேருந்து பஸ் பிடிச்சி இங்கே நின்பிங் வந்தோம். நின்பிங் வந்துட்டு இந்த போட் ரைடு எடுத்தோம். இந்த போட் ரைடில் ஒரு ஸ்பெஷல் பாருங்கள், காலில் துடுப்பு போடுறாங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவலில் காலில் அழகாக துடுப்பு போட்டு நம்மளை கூட்டு வர்றாங்க. கொட்டு மலையிலையும் பொருட்படுத்தாமல் உங்களுக்கு இதை காட்டணுங்கிறதுக்காக தான் இதை வந்து லைவ்லியாக காட்டுறேன். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணால் தான் அவங்களுக்கு இதை பற்றி தெரியும். அதே மாதிரி யூடியூப் நம்ம வீடியோ மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போட்ட அடுத்தடுத்த வீடியோ வரும். இதோட கண்டினியூவிட்டி அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுப்போம். பாய். கோயில் பாருங்கள், ஒரு பழங்கால கோயில். போட் ரைட் முடிச்சு எலக்ட்ரிக் காரில் இங்கே கூப்பிட்டு வராங்க. அப்படியே பூந்து பூந்து போயிட்டே இருக்குது. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இந்த பாருங்க இந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மேலே போயிட்டே இருக்குங்க.